Radhe Krishna. Jai Bolo Bharat Mata Ki Jai. Jai Bolo Ganga Maiya Ki Jai. Jai Bolo Yamuna Maiya Ki Jai. Jai Bolo Saraswati Maiya Ki Jai. Jai Bolo Mahakumbh Ki Jai. அழகான மகா கும்பமேளா ரொம்ப கோலாகலமாக நம்ம பாரத தேசத்தில் நடந்துட்டுருக்கு. 144 வருஷத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்ப மேளா. ஸோ அந்த மகா கும்பமேளாவை பற்றி கொஞ்சம் அனுபவிப்பாங்க. அதான் இன்னைக்கு நேரலையில் லைவ்ல வந்திருக்கேன். கும்ப் அப்படின்னா கும்பம் அப்படின்னு அர்த்தம். கும்பம் அப்படின்னா பானை. கும்பகோணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பானை. கும்பம் எங்கே நம்மளுடைய சனாதன தர்மத்தில் முக்கியமாக கும்பத்தை பற்றி பேசுகிறோம். நம்ம வீட்டிலலாம் கூட அழகாக கும்ப அபிஷேகம் சொல்லுவோம், கோவிலெல்லாம் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் யாராவது வரும்பொழுது பூர்ண கும்ப வரவேற்பு கொடுப்போம். இப்படியெல்லாம் உண்டு இல்லையா? அந்த மாதிரி கும்பம் அப்படின்னா பானை. நம்ம புராணத்தில் அகஸ்தியரை கூட கும்பமுனி அப்படின்னு சொல்லுவோம். கும்பம் முக்கியமாக திருப்பாற்கடலை கடைகிறார்கள் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்திற்காக. அமிர்தம் சாப்பிட்டா ஜோரா லாங் லைஃப். அமிர்தம் சாப்பிட்டா உடனே சாகவே மாட்டான்னு அர்த்தம் இல்லை, வாழ்க்கை இன்னும் அதிகப்படுத்தப்படும், அவ்வளவுதான். அப்படி அந்த திருப்பாற்கடலை கடையும் பொழுது அமிர்த கலசம் எடுத்துண்டு தன்வந்திரி வெள்ள வரார். தன்வந்திரி பகவான் மகாவிஷ்ணுவுடைய ஒரு அவதாரம் தன்வந்திரி அவதாரம். அப்போ அவர் எடுத்துட்டு அப்படி போகிறார். பின்னாடி அசுரர்கள்லாம் அதை அபகரிக்கிறதுக்கு துரத்துறார்கள். அவரை பத்திரப்படுத்தி ஓடும் பொழுது 12 நாட்கள் ஆகின்றது. தேவர்களுடைய ஒரு நாள் அப்படின்றது நம்முடைய ஒரு வருஷம், மனுஷ வருஷத்தில் ஒரு வருஷம். ஸோ 12 நாட்கள்ன்றது 12 வருஷம் நமக்கு.
இந்த தன்வந்திரி அப்படி எடுத்துட்டு போகும்பொழுது தழும்பும் இல்லையா? அப்போ அந்த கும்பத்தில் இருந்த அமிர்தத்தினுடைய திவலைகள் ஒரு 4 திவலைகள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 டிராப்ஸ் பூமியில் ஒரு 4 இடத்துல விழுந்தது. ஹரித்வாரத்தில் கங்கை நதியில் விழுந்தது, உஜ்ஜைனில் க்ஷிப்ரா நதியில் விழுந்தது, நாசிக்ல கோதாவரி நதியில விழுந்தது, பிரயாக்ராஜ் கங்கா யமுனா சரஸ்வதி சங்கமத்தில் ஒரு துளி விழுந்தது. இப்படி 4 இடத்துல அமிர்தத்திவளை விழுந்தது. அதனால இந்த 4 இடங்களும் உயர்வாக சொல்லப்படுகின்றது. அப்ப ஹரித்வார், உஜ்ஜைன், நாசிக், பிரயாக்ராஜ் இது நாலுமே இந்த கும்பமேளாவோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடங்கள். இது என்னன்னா வருஷா வருஷம் ஒரு மாக மேளான்னு ஒன்று கொண்டாடுவா, முக்கியமாக பிரயாக்ராஜ்லாம். அப்புறம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஹரித்வாரில் ஒன்று நடக்கும். அது வந்து அழகாக ஜோரா கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹரித்வார், உஜ்ஜைன், நாசிக், பிரயாக்ராஜ் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ஸோ 4 3 12 ஆகிடும். அப்புறம் 6 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அதுக்கு பேர் அர்த்த கும்பமேளா அப்படின்னு பேர், பாதி கும்பமேளா அப்படின்னு பெயர் அது. அதுக்கப்புறமா 12 வருஷத்திற்கு ஒரு தடவை ஒரு கும்பமேளா, அந்த ஒரு சைக்கிள் முடியும் இல்லையா, அது ஹரித்வாரில் ஒரு தடவை நடக்கும், உஜ்ஜைனில் ஒரு தடவை நடக்கும், நாசிக்கில் ஒரு தடவை நடக்கும், அதுக்கப்புறம் பிரயாக்ராஜில் ஒரு தடவை நடக்கும். ஸோ 12 வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படி நடக்கும். அதுக்கு பேர் தான் பூர்ண கும்பமேளா. வருஷா வருஷம் மாக மேளா, அது பிரயாக்ராஜ் நடக்கும். 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஹரித்வார், உஜ்ஜைன், நாசிக், பிரயாக்ராஜ் நடக்கும். 6 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். முக்கியமாக அது ஹரித்வார், பிரயாக்ராஜ் அர்த்த கும்ப மேளா. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ஹரித்வாரில் நடக்கும், உஜ்ஜைனில் நடக்கும், நாசிக்கில் நடக்கும், அதுக்கப்புறமா பிரயாக்ராஜ் நடக்கும். இந்த டேட்ஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறா அப்படின்னா, குரு சிம்ம ராசி, மேஷ ராசி, குரு சூரியன் சந்திரன் அந்த ராசிகளில் நுழையும் காலம், அந்த காலத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கும்பமேளாக்கள் நடக்கும். ஸோ அந்த மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூர்ண கும்பமேளா, ரைட்டா?
அந்த மாதிரி 12 சைக்கிள், 12 ராசி உண்டு இல்லையா, அந்த மாதிரி 12 சைக்கிள் முடிஞ்ச உடனே அவ்வளோ 144 வருஷம் கழித்து ஒன்று நடக்கும். அது பேர் தான் மகா கும்ப மேளான்னு பெயர். இப்போ நம்ம கும்பகோணத்தில் ஒரு குளம் உண்டு, மகாமக குளம்னு இல்லையா? அழகாக 12 வருஷத்துக்கு ஒரு தடவை மகாமகத்தில் நீராடுதல் அப்படின்றது நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த மாதிரி நம்ம தேசத்தில் இந்த மாதிரி தீர்த்தங்களில் போய் தீர்த்த யாத்திரை பண்ணுறது அப்படின்றது ஒரு முக்கியமான நிகழ்வு. அஸ்ட்ரானமிக்கல் பேஸை வச்சு இது சூரியன், சந்திரன், குரு, ஸோ இதெல்லாம் வச்சு தான் இதெல்லாம் நடக்கிறது. ஸோ இதில் முக்கியமாக என்னென்னா, தேசத்தின் பல இடங்கள்ல இருந்தும் நிறைய பேர் வந்து நீராடுறோம். அதில் வந்து இந்த பிரயாகராஜ் வந்து இது மகா கும்பு, மாக கும்பு ஒன்று, கும்பமேளா ஒன்று, அர்த்த கும்பமேளா ஒன்று, பூர்ண கும்பமேளா, அதுதான் 12 வருஷத்துக்கு. இது மகா கும்பமேளா. மேளானா ஒரு கேதரிங். ஓகே, ஸோ 144 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. நம்ம மக்கர சங்கராந்தி பொழுது ஆரம்பிச்சது. ஸோ இப்போ வர 26ஆம் தேதி மகா சிவராத்திரியோட பூர்த்தி ஆகுது. மேபி இன்னும் ஒரு வாரம், ரைட்? இதில் நிறைய நாகா சாதுக்கள், அகோரிகள், பல ஊர்கள்லேருந்து பல சாதுக்கள், சன்னியாசிகள் எல்லாரும் வந்து இந்த பிரயாகராஜில் தீர்த்தமோட. பிரயாகராஜில் கங்கா, யமுனா, சரஸ்வதி 3 நதிகளும் சேர்கின்ற இடம். அதனால தான் அதுக்கு பிரயாகராஜ். பிரயாக்னாலே சங்கமம்னு பெயர். நதிகளின் சங்கமம் பிரயாக். அந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி சேரதுனாலே பிரயாகராஜ் அப்படின்னு பெயர். இந்த பிரயாகராஜில் போய் தீர்த்தமாடுறது அவ்வளோ விசேஷம். இன்னி வரைக்கும் நிறைய பேருக்கு அழகான அந்த பாக்கியம் வாய்ச்சிருக்கு. நிறைய வயசானவர்கள், அப்புறம் இளைஞர்கள், குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், படித்தவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள், நிறைய பேருக்கு ஃபிசிக்கலி சேலஞ்சு பல பேர் போய் அழகாக நீராடி இருக்கார்கள். அந்த நீராடின அத்தனை பக்தர்களுக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பெரிய பாக்கியம் கிடச்சிருக்கு. ஓகே, சில பேர் போக முடியலையே, சில பேர் பிளான் வச்சிருக்க போக முடியல, குடும்ப சூழ்நிலை, ஆரோக்கிய சூழ்நிலை, பைசா, ஏன்னா ஃப்ளைட்லாம் பயங்கர ரேட்டாக இருக்குது. அப்புறமா அந்த கூட்டத்தில் போயிட்டு வர தைரியம் இல்லை, சில பேருக்கு கூட கம்பெனி இல்லை, சில பேருக்கு பணம் கஷ்டமாக இருக்குது, சில பேருக்கு ஆஃபீஸ் லீவு போட முடியல, இப்படி பலவிதமான சூழ்நிலைகளில் நிறைய பேருக்கு போக முடியல. நானும் இது வரைக்கும் இன்னும் போகலை, தெரியாது போவேனா இல்லையா தெரியாது, பகவத் சங்கல்பம். போகலையே அப்படின்னு நிச்சயமாக ஆதங்கம் வேண்டாம். போயிட்டு வந்தவாளை பார்த்து போகிறவாளை பார்த்து பொறாமையும் வேண்டாம். அப்போ நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடையாதா, உன்னை கடவுள் என்னெல்லாம் கூப்பிடலை அப்படின்னு கோச்சிக்கவும் வேண்டாம். ஏன்னா எல்லா விஷயங்களும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் எல்லாருக்கும் பவிக்கிறது இல்லை. நான் இந்த ராமானுஜர் சரித்திரம் இதெல்லாம் வாசிக்கும் பொழுது, இல்லாட்டி நம்ம வல்லபாச்சாரியார் சரித்திரம், நிறைய பேருடைய சரித்திரம் வாசிக்கும் பொழுது, பல பேருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் இந்த மகா கும்பமேளா அவர்கள் போனார்கள் அப்படின்னு நான் இங்கேயும் வாசிக்கலை. அதனால் என்ன அவர்களுக்கு என்ன குறைச்சலா, இல்லாட்டி அவர்களுக்கு அனுபவம் இல்லையா, இல்லை அவர்கள்லாம் ரொம்ப பெரியவர்கள், சரி நமக்கு போக முடியலை, இப்போ என்ன பண்ணலாம், அந்த மகா கும்பமேளாவுடைய புண்ணியம் வேணுமே எனக்கு, அங்கே போகிறது எதுக்கு, அங்கே போய் குளிச்சு விட்டா எனக்கு புண்ணியம் கிடச்சிடும், சரி போக முடியல என்ன பண்ணலாம், போயிட்டு வந்த பக்தர்களை பார்த்து கை கூப்பிக்கோங்க, அவர்களை பார்த்து சந்தோஷப்படுங்கோ. எனக்கு என் பக்கத்தில் இருக்க யாருமே போகலை, சரி நிறைய வீடியோ ஃபோட்டோலாம் வருது இல்லை, எத்தனையோ சாதுக்கள்லாம் டெய்லி லைவ் வீடியோலாம் நிறைய பேர் போடுறா, யாரோ வேணா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ஆஹா அவள் பாக்கியம் பண்ணியிருக்கா, அந்த அந்த பக்தரை நான் நமஸ்கரிக்கிறேன், கையை கூப்பிக்கோங்க, அதுலேயே புண்ணியம் வந்துடும். ஓகே, ஒன்று. யமுனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆண்டாள் சொல்லியிருக்கா. ஸோ கிருஷ்ணன் நினச்சிக்கோங்க. கங்கை, ராமன்லாம் விளையாடின ஒரு இடம். அப்புறமா பகீரதன் நினச்சிக்கோங்க. கங்கைன்னா முக்கியமாக பகீரதன், பகீரதனால தான் கங்கை கீழே வந்தா. சரஸ்வதி, சரஸ்வதி நதி தீரத்தில் தான் வேதவியாசர் உட்காந்துண்டு வேதத்தை பிரித்தார், மகாபாரதம் சொன்னார், பாகவதம் எழுதினார். ஸோ யமுனைனா கண்ணன், கங்கைனா பகீரதன், சரஸ்வதினா வேதவியாசர். மூணு பேரை நினச்சிக்கோங்க. குளிக்கும் பொழுது கங்கா யமுனா சரஸ்வதி மூணு பேர் நினச்சிண்டு குளிங்கோ. எனக்கும் அந்த மகா கும்பமேளா ஸ்நானம் பண்ண புண்ணியம் கிடைக்கட்டும்னு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுங்கோ. ஏன்னா ரைதாசருடைய பக்திக்கு கங்கை அவருடைய கமண்டலத்தால் ஆவிர்பவிச்சார். ஸ்ரீதர ஐயாவாளுடைய பக்திக்கு திருவிசநல்லூர் குக்கிராமத்தில் அவருடைய வீட்டில் கிணத்துல கங்கை ஆவிர்பவித்தாள் அப்படின்னு காண கிடைக்கிறது. இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லிண்டு போகலாம். ஸோ எங்கே வேணாலும் கங்கையும் யமுனையும் சரஸ்வதியும் ஆவிர்பவிப்பார்கள். ஒன்று.
நீங்கள் பல கோவில்களுக்கு போயிருக்கள், சரியா? அந்த கோவில்களை நினச்சிக்கோங்க. இல்லையா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போங்க. கையை கூப்பி தெய்வத்துக்கு முன்னாடி, எனக்கு மகா கும்பமேளா போக முடியலை, ஆனால் உன்னை பார்க்க வந்திருக்கேன், உன் கிருபா கட்டாட்சமே எனக்கு நிஜமாகவே மகா கும்பமேளா புண்ணியத்தை கொடுத்துரும், அனுகிரகம் பண்ணுன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பிரதட்சணம் பண்ணி கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துண்டு, இப்போ நான் மகா கும்பமேளாவில் தெய்வத்தின் அனுகிரகத்தோடு உட்காந்துருக்கேன்னு நினச்சிக்கோங்க, போதும். அது எப்படியோ அந்த புண்ணியம் வந்து சேரும். கவலையே வேண்டாம், பொறாம வேண்டாம். உங்களுக்கு முடியும் அப்படின்னா போயிட்டு வாங்க, முடியலைன்னா கவலையெல்லாம் பட வேண்டாம், சரியா? இந்த நம்ம நந்தகோபர் யசோதாலாம் ஒரு சந்தர்ப்பத்தில் சார்தாம் போகணும்னு ஆசைப்பட்டாளாம். யமுனோத்ரி, கங்கோத்ரி, பத்ரிநாத், கேதார்நாத். கண்ணனுக்கு இவர்கள்லாம் பிருந்தாவனத்தை விட்டு போகிறதுல விருப்பம் இல்லை. அதனால என்ன பண்ணான்னா, கண்ணன் கங்கா, யமுனா, சரஸ்வதியோட எல்லா விஷயத்தையும் விரஜமண்டலத்தை கொண்டு வந்தான் இருக்கு. இன்றைக்கும் பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி எல்லாம் விரஜமண்டலத்துக்குள்ளேயே இருக்கு. கண்ணன் திருவடியில் எல்லாமே இருக்கு, சரியா? வாமனமூர்த்தி திருவடியிலேருந்து வந்தவள் தான் கங்கை. கண்ணன் குளிச்சு விளையாடினது தான் யமுனை, சரியா? சரஸ்வதி பகவானுடைய நாபியிலிருந்து வந்தாள் அப்படின்னும் இருக்கு சரஸ்வதி எல்லாம். அப்ப கண்ணன் திருவடியை நினச்சிக்கோங்க, கிருஷ்ண நாம ஜபம் ஜபிங்கோ. எத்தனையோ சாதுக்கள்லாம் இப்போ குளிச்சுன்னு இருக்கா. அந்த சாதுக்கள் எல்லாம் நமக்காக குளிக்கிறா. எத்தனையோ அகோரிகள், நாத சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் பல பேர் இப்போ கூட கங்கையில் மாக ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கா, மகா கும்ப ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கா. அவர்களுடைய அந்த புண்ணியமான பிரார்த்தனையும் ஆசீர்வாதமும் சகல ஜீவராசிகளுக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. சந்தேகமே வேண்டாம். உங்களுக்கும் மகா கும்பமேளாவினுடைய ஆசீர்வாதம் பூரணமாக அந்த சாதுக்கள் தருகிறார்கள். அப்படியே வாங்கிக்கோங்க, சந்தேகமே வேண்டாம். நிச்சயமா உங்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேர்ந்து உள்ளது, கவலையே வேண்டாம், சரியா? நம்ம தேசத்தில் நடக்கிறது சந்தோஷம். நம்ம ஊர்லேருந்து போயிட்டு வந்தா எப்படி நம்ம ஊரில் இருப்பா, நம்ம தெருவில் இருப்பா, அவள் நடந்த வீதிகளில் நாம் நடக்கிறோம் இல்லையா, அதுவே நமக்கு பாக்கியம். தொண்டர் அடிப்பொடி. இன்னும் ஒன்றும் சொல்கிறேன், மகா கும்பமேளாலாம் முடிஞ்சுட்டு மார்ச் 3-4 தேதிக்கு போங்கோ, 5-6 தேதிக்கு கூட போங்கோ.
அந்த தொண்டரடி பொடியெல்லாம் அங்கே இருக்கும். அப்போ கூட போய் நீங்கள் அப்போ என்னென்னா கூட்டம் குறைஞ்சிடும், ஃப்ளைட் சார்ஜஸ், ட்ரெயின்ஸ் எல்லாமே காலியாக இருக்கும், எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கும், நிறைய ஃப்ரீயாக இருக்கும். போயிட்டு வாங்க, குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, செலவும் குறைவாக இருக்கும். ரிலாக்ஸ்டாக போய் ஆனந்தமாக நிதானமாக பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் போனால் காசி விஸ்வநாதரையும் பார்த்துட்டு, அப்படியே போனால் அயோத்தியா ராமனையும் பார்த்துட்டு இப்படி வரலாமே. அதனால் கவலையோ ஆதங்கமோ வெறுப்போ பொறாமையோ அவ போயிட்டு வந்துட்டாலே புகழையே நான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த மகா கும்பமேளா போய் கிடைக்கக்கூடிய அந்த புண்ணியமும் ஆசிர்வாதமும் உங்களை தேடி வரும், சந்தேகமே வேண்டாம். அதனால் நாம் அந்த தேசத்தில் இருக்கோமே, இந்த டைம் பீரியடில் இருக்கோம் இல்லையா, இதுவே பாக்கியம், புரியுறதா? அதனால் சந்தோஷமாக நிம்மதியாக இருங்கோ. மகா கும்பமேளா சரி அப்படியும் ரொம்ப ஆசையாக இருக்கா, திரும்பி வருவோம், இன்னொரு 144 வருஷம் கழிச்சு வந்துத்தானே ஆகணும். இப்போ பிரயாகராஜிலே ஒரு ஜென்மா கிடைக்கட்டும், அங்கேயே இருப்போம், டெய்லி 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 ஸ்நானம் பண்ணுவோம், இதுவும் நடக்கலாம் இல்லையா? திரும்பி வரலாமே. நம்ம பாரத தேசம் தானே, நம்ம சனாதன தர்மம் தானே, நம்ம வாழ்க்கை தானே, நம்ம தெய்வங்கள் தானே, நம்ம ரிஷிகள் இங்கே தானே இருக்க போகிறா. சரியா? சூரியனை பாருங்கோ, சந்திரனை பாருங்க. இப்போ தான் ஜூபிட்டர் குரு தெரிகிறாரு டெய்லி, அவர் தரிசனம் பண்ணுங்கோ, தலையில் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்கோ நிச்சயமாக. இல்லையா பக்கத்தில் தான் கோவில் குளம் இருக்கும், எத்தனையோ பழைய கோவில்கள் உண்டு, குளங்கள் உண்டு. அங்கே போய் இறங்குங்கோ, ஒரு முங்கு போடுங்கோ. இந்த இடத்துலையும் கங்கை இருக்காள், யமுனை இருக்காள், சரஸ்வதி இருக்காள், மகாத்மாக்கள் அத்தனை பேரும் தீர்த்தமாடிருக்கா. எனக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சது. நான் இங்கே குளிக்கிறேன் பிரபோ, இதை நான் மகா கும்பமேளால குளிச்சேன்னு ஏற்றுக்கோன்னு பிரார்த்திச்சுக்கோங்க. நிச்சயமாக நான் ஒன்று சொல்கிறேன், உங்களால் உணர முடியும் இந்த மகா கும்பமேளா புண்ணியத்தை. சரியா? ராதே கிருஷ்ணா. ஜெய் போல மகா கும்பமேளா கி ஜெய். தரிசனம் பண்ண அத்தனை பக்தர்களுக்கும், தரிசனம் பண்ணிட்டு இருக்கிற அத்தனை பக்தர்களுக்கும், தரிசனம் பண்ண போகிற பக்தர்கள் அத்தனை பேருக்கும் பல்லாண்டு பல்லாண்டு ஆனந்தமாக அவளும் அனுபவிக்கட்டும். நமக்காகவும் ஏதோ ஒரு ஜீவன் பிரார்த்திச்சுக்கும் இல்லையா? நமக்காக யாருமே இல்லைனாலும், யாருமே பிரார்த்தினாலும் கங்கை யமுனை சரஸ்வதி நம்மளை நினைப்பா இல்லையா? பகவான் நினைப்பான் இல்லையா? வேதவியாசரும் வசிஷ்டரும் வால்மீகியும் விஸ்வாமித்திரரும் நினைப்பார்கள் இல்லையா? நிச்சயமா நமக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கும். நேர போய் சேவிக்கிறவாளுக்கு அந்த பக்தாளை பாருங்கோ, அந்த கூட்டத்தில் வசிஷ்டர், வால்மீகி, பராசரர், துருவன், பிரகலாதன், எத்தனையோ மகாத்மாக்கள்லாம் பல ரூபங்கள் அலைஞ்சின்னு இருக்கா. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக சித்திக்கட்டும். ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த். ராதே கிருஷ்ணா.
இன்னொன்று சொல்கிறேன், குரு, உங்கள் குருவை நினச்சிக்கோங்க. ஏன்னா குருவினுடைய அந்த மூமெண்ட்டை வச்சுட்டு தான் குரு மேஷராசி சிம்மராசி அப்படி தான், ரைட்? உங்கள் குருவை நினச்சிக்கோங்க, தலையில் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. மகா கும்பமேளா புண்ணியம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டு. சத்குருநாதன் கிருபா கடாட்சம் என்றுமே உண்டு. ஏன்னா குரு சரண கமலத்தில் சகலவிதமான தீர்த்தங்களும் இருக்கு அப்படின்னு காண கிடைக்கிறது. குருவே சகல தீர்த்த ஸ்வரூபம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல புராணங்கள் நான் சொல்றது. குருவே சரணம். ராதே கிருஷ்ணா.